இந்த தியான பயணத்திற்கு உங்களை அழைக்கும் பொழுது உங்கள் மனம் சுத்தமாகும், உங்கள் உள்ளம் அமைதியாகும். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்களுக்குள் நடைபெறும் அனைத்து சவால்களையும் மனதில் வைத்து கொள்ளாமல் தற்பொழுது உங்கள் உள்ளம் முழுவதையும் சுத்தமாக்கும் இந்த தருணத்தை அனுபவிக்க வாருங்கள். இப்போது உங்கள் மூச்சை கவனியுங்கள். ஆழமாக மூச்சை கையாண்டு உங்கள் உள்ளத்தை தேவைப்படும் ஆற்றலின் மையமாக கொண்டு கவனத்தை திருப்புங்கள். உங்கள் சிந்தனை அழுத்தப்படுகிற போதும் அவற்றை அனுமதித்து விடுங்கள். ஒவ்வொரு எண்ணத்தையும் சரியாக அனுபவித்து கொண்டே அதை வெளிவிடுங்கள். உங்களின் உள்ளத்தில் இருந்து எது உங்களுக்கு தேவையில்லையோ அதை வெளியேற்றுங்கள். இந்த தியானம் என்ன சொல்கிறது? அது உங்கள் உள்ளத்தின் உண்மையான சக்தியை ஊக்குவிக்கிறது. அந்த சக்தி உங்களுக்குள் மிகவும் ஆழமாக இருக்கிறது. அதை நீங்கள் உணர்ந்தால் அது உங்கள் ஆற்றல், அது உங்கள் புத்திசாலித்தனம், அது உங்களின் அமைதி ஆகிய அனைத்தையும் மிக வேகமாக மாற்றும். இந்த நேரத்தில் உங்களின் மனதை அலங்கரிக்கும் சக்தியை பாருங்கள். அதை இறுக்கமாக பிணைத்து கொள்ள வேண்டாம். அது நீங்களே. அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எதையும் மாற்றும். அந்த சக்தி உங்களின் விருப்பத்தை உடனே பெறும். நீங்கள் யார் என்று உங்களின் பூர்வ குடும்பத்தின் பரம்பரை, நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், இவையெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றிலும் முதன்மை பெற்று இந்த உலகத்தில் வாழ்வதை நீங்கள் இன்றோடு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த வாழ்க்கையை எவ்வாறு அனுபவிக்கிறீர்கள் என்பதற்கு உங்களின் உள்ளம் முக்கியமானது. நீங்கள் நினைக்கும் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகிறது. உங்கள் எதிர்காலம் உங்கள் மனதில் அமைக்கப்பட்ட சிந்தனைகள். உங்கள் தேவைகள் அனைத்தும் நேர்மறையான மனதை பெற்றவுடன் இறுதியாக செயல்படும். இந்த தியானம் நீங்கள் இல்லாத இடத்தில் உருவாகவில்லை. அது உங்கள் உள்ளத்தில் ஏற்கனவே இருந்தது. இந்த சக்தி உங்கள் உள்ளத்தில் தனியாக இருந்தது. இன்று அதை நீங்கள் உணர்ந்தீர்கள். இப்போது உங்களின் உள்ளத்தில் உணர்ந்த அந்த சக்தி உங்கள் வாழ்க்கையில் பயணம் செய்யும்.
ஒரு நேரத்தில் மாபெரும் விளைவாக மாற்றும். உங்களின் வருங்கால வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் உள்ளத்தின் ஆற்றலுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இந்த தியானத்தை முழுமையாக அனுபவித்துவிட்டு உங்கள் கண்களை மெதுவாக திறந்து உங்கள் நாள் முழுவதையும் ஒரு புதிய மனதோடு ஆரம்பியுங்கள். இந்த தியான பயணம் உங்களுக்கு ஆழ்ந்த அமைதி மற்றும் சக்தி தருவதாக இருந்தால் தயவு செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் கொடுத்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். இது உங்களுக்கு உதவினால் மற்றவர்களுக்கும் தூண்டுதல்களாக மற்றும் நம்பிக்கை கொடுப்பதாக இருக்க வேண்டுமென்றால் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பயணம் இன்னும் சிறந்ததாக இருக்கட்டும்.